இவருடைய இந்த கஞ்சத்தனம் அல்லது என் மனைவியின் இந்த கஞ்சத்தனம் எரிச்சலாகிறது.
சார் ஒரு 10 வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டேடா.
பால் வாங்குறது அவங்க நான் 10 ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன். அவங்க 1/2 லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார்.
இவன் ஒரு பிச்சைக்கார பையன்.
இருக்கிறது 4 பேர், 10 ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார் நான்.
ஒத்த ரோசா பிள்ளைய ரொம்ப அற்புதமா வளர்த்திருக்கம்மா நீ.
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
So sad.
Bike 1 லேக்ல வாங்கினேன், கடன் இல்ல. லேண்ட் லோன் போட்டு வாங்கினேன், அதுல வீடு கட்டிட்டேன், ஹோம் லோன் எடுத்து வீடு கட்டிட்டேன்.
What a brilliant point.
அக்காவுக்கு ஒரு 4 to 5 lakhs செலவு பண்ணி கல்யாணம் பண்ண, கடன் இல்லாம கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணி ஒரு 6 மாசத்துக்குள்ள அந்த கல்யாண கடன் செட்டில் பண்ணிட்டேன்.
உன்னை நினைச்சாதான் மச்சான் எனக்கு பெருமையா இருக்கு.
இட்லி பொடி அரைப்பாங்க. இட்லி பொடி எப்படி அரைப்பாங்க? பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அரைப்பாங்க. ஆனா இவங்க வீட்டில் மட்டும்தான் பாதாம் முந்திரிலாம் போட்டு அரைப்பாங்க. அதுவே எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு.
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
என்ன செலவு செய்யறப்ப உங்களுக்கு பதறும்?
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
பால் வாங்குறது அவங்க நான் 10 ரூபாய்க்கு தான் சார் வாங்குவேன். அவங்க 1/2 லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார்.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
இருக்கிறது 4 பேர், 10 ரூபாய்க்கு பால் வாங்கினா போதும் தானே அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிடுவேன் சார் நான்.
உனக்கெல்லாம் போய் ஒருத்தன் பொண்ணு கொடுத்தானே அவனை சொல்லனியா?
4 பேருக்கு எப்படிங்க 10 ரூபாய்க்கு பால் வாங்கினா
அவ்வளவுதான் சார் வாங்குவேன் நான்.
உன் மூஞ்சில முடிச்சாலே பாவம் வந்து சேரு நாயே.
பால் எவ்வளவு இருந்துச்சு அதுக்கடையா தண்ணி பிடிச்சிருவேன். அவங்க குழந்தைக்கு 2 பசங்களுக்கும் அவங்களுக்கும் ஊத்தி கொடுத்துருவேன். இருந்தா நானும் கொஞ்சம் குடிச்சுக்குவேன்.
ஏன் திமுங்களா எப்படி?
அதான் முதல்ல நானும் யோசிக்கிறேன்.
ஆனா அவங்கள பால் வாங்கிட்டு வர சொன்னா 1/2 லிட்டர் வாங்கிட்டு வந்துருவாங்க சார். எனக்கு அப்படியே பக்குன்னு இருக்கு.
சபாஷ் மாமா, இப்பதான் நீங்க ஒரு பெரிய மனுஷன் நிரூபிச்சிருக்கீங்க. அதுக்கு வாங்கிட்டு வரப்ப உங்களுக்கு எப்படி இருக்கும் மனசுக்கு?
வந்து 50 ரூபா போச்சு, 5 நாள் ஒரு வாரம் பால் போச்சு. வாரத்துக்கு அப்ப சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க, சண்டே கூட கழிச்சிடலாம், மீதி 6 நாள் போச்சு.
சண்டே லேட்டா தான் எந்திரிப்பாங்க.
லேட்டா தான் எந்திரிப்பாங்க.
ஐடியாவே நேரா இட்லிக்கு போயிடலாம் அப்படிங்கறதா?
நேரா இட்லிக்கு போயிடலாம்.
தம்பி உங்க சூழ்நிலை புரியுது, யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
சரி, என் நிலைமை உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன் சார்.
அந்த குடிமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
அவரோட கஞ்சத்தனம் எப்போ எனக்கு இரிட்டேட் ஆகும் அப்படின்னா,
என்னப்பா வேமா சொல்லு, பதறு எனக்கு.
ஆக்சுவலா என் ஃப்ரெண்டோட ஒய்ஃப்லாம் என்கிட்ட புலம்புவாங்க, அக்கா அவர் வந்து ஒரு நாளைக்கு 2 GB தான் போடுறாரு. அவங்க கிட்ட திரும்பி புலம்ப மாட்டேன். ஆனா என் மனசுல ஓடிட்டு இருக்கும், அவர் எனக்கு ஒரு மந்த்துக்கே 2 GB தான் சார் நெட் போடுவாரு.
புரியலையே.
சொல்றேன்ப்பா.
இப்போ நம்ம இங்க இருந்து பெங்களூர் போறோம் சார். இதே நம்ம கிட்ட ஒரு 2 GB net இருந்துச்சுன்னா அந்த 5 hours travel ஏதோ ஒன்னு பார்த்துட்டே போலாம்.
டெஃபினெட்லி
நீ டவுன்லோட் பண்ணிட்டு போ.
போறப்ப அம்மாட்ட பேசணும் மூடு வருது, அப்படியே பேசிட்டு இருக்காங்க வீடியோ கால்.
அவனை மாட்டாடா என் பம்பர கட்ட மண்டே.
உங்களுக்கு 2 GB இருக்கு, அகைன் வைஃபைஸ் எல்லாமே இருக்கு. சோ அதை யூஸ் பண்ணிக்கோங்க, அவ்வளவுதான், வேற ஒண்ணு.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
இப்போ மந்த்லி 2 GBங்கிறது எவ்வளவு அந்த பேக்கேஜ்?
இரியா யோசிக்க முடியா, தப்புன்னு எப்படி அடிக்கிறது?
சம்வேர் 190 கிட்ட வரும், 300 கிட்ட வரும்.
அது எவ்வளவு வரும்?
300.
ஆமா, அவ்வளவுதானே, 110 ரூபா தானே கூட.
இவனு ஈக்குவலா மைண்டம் பண்றானே.
உங்களுக்கு எங்க வீட்டுல 4 பேர் இருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். இப்போ 4 110 போட்டோம்னா 440 வரும்.
என்ன உனக்கு தான் அழுகு திரும்பி நினைச்சுக்கிட்டு இருக்கியா? நான்லாம் அழ ஆரம்பிச்சேன்னா மாசக்கணக்கா அழுவேன். அம்புட்டு அழுகையும் அடக்கி வச்சுட்டு உட்காந்துருக்கேன்.
ஃபினான்ஷியல் ஸ்டேட்டஸ்ல ஜீரோல இருந்தேன். நீடை நான் ஃபுல்ஃபில் பண்ணிடுவேன். ஸோ நீடை தாண்டி ஒரு சில விஷயம் எக்ஸஸா இருக்கு பாத்தீங்களா, அந்த சர்ப்ளஸ் மட்டும் நான் கட் பண்ணுவேன்.
கத்துக்கிடணும் ஐயா, கத்துக்கணும். தம்பி கிட்ட இதை கத்துக்கிடணும்.
ஸோ அந்த மாதிரி ட்ரை பண்ணி வந்து தான் வச்சு ஒரு பைக் 1 லேக்ல வாங்கினேன். கடன் இல்ல, லேண்ட் லோன் போட்டு வாங்கினேன். அதுல வீடு கட்டிட்டேன், ஹோம் லோன் எடுத்து வீடு கட்டிட்டேன். அக்காவுக்கு ஒரு 4 to 5 lakhs செலவு பண்ணி கல்யாணம் பண்ண, கடன் இல்லாம கல்யாணம் பண்ணேன். கல்யாணம் பண்ணி ஒரு 6 மாசத்துக்குள்ள அந்த கல்யாண கடன் செட்டில் பண்ணிட்டேன். எனக்கு சித்தப்பாக்கு மட்டும் கொஞ்சம் தர வேண்டியிருக்கு.
இருக்க செலவை கவனிச்சாலே பெரிய அளவு பணத்தை மிச்சம் பண்ணிட முடியும். அவங்க அதுக்கு பழகாதா இல்ல?
Is it?
மாத்திக்கிறேன் சார், அவங்க ஆப்ஷனுக்கு விட்டுரு.
இது தப்புன்னு நான் சொல்லல, ஆக்சுவலா இது சரி.
அது பார்த்தாலே தெரியுது சார்.
சார் ஒரு 10 வருஷமா அவர் ட்ரெஸ்ஸே வாங்கல சார்.
என்னையா சொல்ற?
10 வருஷமா புது ட்ரெஸ்ஸே வாங்கலையாமே. இப்போ உங்களுக்கு நல்ல நாள் பெரிய நாள் எவ்வளவு இருக்கு?
இல்ல சார், நான்
வாங்க மாட்டார் சார்.
அதான் சிட்டிங் எல்லாம் ஒரு சைஸா இருக்கா?
இப்போ இந்த சட்டை இது எடுத்து எத்தனை வருஷம் இருக்கும்
சார்? எனக்கு தெரிஞ்ச ஒரு 15 இயர்ஸ் இருக்கும்.
15 இயர்ஸ் இருக்கும். 15 ஆண்டுகள் துணி உழைக்குதுங்கிறதே நல்ல தகவல். இந்த சட்டை பேண்ட்டை போடுறதுக்காகவே நீங்க எவ்வளவு காலமா டயட்ல இருக்கீங்கன்னு வேற எனக்கு தெரியல.
எப்படி சார் இவ்வளவு கரெக்டா சொல்றீங்க? எப்படி
10 வருஷமா ஏன் ஒண்ணு வாங்காம இருக்கணும்? ஒண்ணு வாங்கிட்டா தான் என்ன?
நம்ம என்னாண்டு இருக்கிறது இப்போதைக்கு சரியா போதுங்க. 25-30 பேண்ட் இருக்குங்க, ஒரு 50-60 ஷர்ட் இருக்குங்க சார்.
இதெல்லாம் எத்தனை வருஷமா சேர்த்த Dress
இருக்குங்க சார்? 20-25 இயர்ஸ்ல இருந்து இருக்குங்க சார்.
அடுத்து எப்ப Dress வாங்குறதா இருக்கீங்க?
பையனுக்கு கல்யாணம் ஆகிற பையன் ட்ரை பண்றேன் சார். அதுவும்
எத்தனை வருஷத்துல கல்யாணம் நடக்கும்?
ஒரு 2 இயர்ஸ்ல பிளான் பண்ணிருக்கேன்.
2 வருஷம் கழிச்சு நீங்க ஒரு புது Dress போடுவீங்க.
கண்டிப்பா.
பெரிய விஷயம் ஐயா.
இட்லி பொடி அரைப்பாங்க. இட்லி பொடி எப்படி அரைப்பாங்க? பருப்பு, கருவேப்பிலை, வரமிளகா போட்டு அரைப்பாங்க.
அதுக்கு என்னப்பா?
ஆனா இவங்க வீட்டில் மட்டும்தான் பாதாம் முந்திரிலாம் போட்டு அரைப்பாங்க. அதுவே எனக்கு ஷாக்கிங்கா இருந்துச்சு.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
அப்படிலாம் மறப்பாங்க
சார். எங்க வீட்ல பாதாம்லாம் போட்டு தான் சார் வறுத்து அரைப்பாங்க.
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸா?
அதை விடுங்க சார். நேரம் முன்னாடி
இல்ல, அப்ப உங்களுக்கு பூரா பயில கஞ்சனா தான் தெரியுமா?
தம்பி விடுப்பா, இதெல்லாம்
அப்படிலாம் விட்டுற முடியாது மேடம், அப்படிலாம் விட்டுற முடியாது.
இவர் இவ்வளவு நேரமா கஞ்சம் தான் நினைச்சிட்டு இருந்தேன். இவர் மகா கஞ்சங்கிறதே இவங்க எல்லாம் பேசினதுக்கு அப்புறம் தான் சார் எனக்கு தெரியுது.
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
3 நாளைக்கு முன்னாடி சார் நான் குண்டா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ப்ராடக்ட் வாங்கினாங்க. கேட்டேனே, ஒரு இடுப்புல கட்டிக்குவாங்க சார். கட்டிட்டு ஒரு பால் மாதிரி இருக்கும். நம்ம சுத்தினோம்னா அது சுத்தும். 800 900 கொடுத்து வாங்கினாங்க. ஒரே நாள் கூட யூஸ் பண்ணவே இல்லை.
1500 800 இல்லையா?
கூச்சமே இல்ல,
யூஸ் பண்ணவே இல்லை. என் பையன் ஒரு நாள் யூஸ் பண்ணி தூக்கி போட்டான்.
போட்டு கொடுக்குறியா?
இப்படிதான் செலவு பண்ணா பயமா இருக்குது. ஸோ நான் எங்கெல்லாம் என்னால கஞ்சம் பிடிக்க முடியுமோ கஞ்சம் பிடிச்சி வைக்கிறேன்.
ரொம்ப பயங்கரமான ஆளா இருப்பாரோ.
வந்து பாத்தீங்கன்னா 3 வருஷமா ஒரே பேக் யூஸ் பண்றேன் சார். ஸ்கூல் பேக் ஜனவரியில் ஆல்மோஸ்ட் கிழிஞ்சிடுச்சு. 2 தடவை அதை தச்சுட்டாங்க.
ரொம்ப தப்பாச்சே.
தப்பா சொல்லுங்க.
அந்த இன்னொரு பேக் வாங்கணும்னா அந்த 500 எக்ஸ்பென்ஸ் பண்ணணும்ல. ஏன்னா 2 பேருக்குமே சேர்ந்து வாங்கணும்
இல்லையா?
என்கிட்ட தனியா ஃபீல் பண்ணுவாங்க சார் பசங்க. எனக்கு கஷ்டமா இருக்கும், நம்மளால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சோ நம்ம வாங்கி தரலையோ அப்படின்ற மாதிரி.
என்னப்பா சொல்ற?
சோஷியல் மீடியா பார்த்து கன்ஃபியூஸ் ஆகுறது இதெல்லாம் இல்லாம என் பிள்ளை இப்படி தான் வளர்ப்பேன், சிம்பிளா வளர்ப்பேங்கிறது சூப்பர் ஸ்டாண்ட்.
இந்த சவரிமுத்தை பத்தி உங்களுக்கு என்னடா தெரியும்?
குழந்தை வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கான், என்னால அஃபோர்ட் பண்ண முடிஞ்சும் சாட்டிஸ்ஃபேக்ஷன் கொடுக்க முடியல அப்படின்றதா இருக்கு சார். சில விஷயம் எமோஷன் சார்.
அவரு பிள்ளைகளுக்கு இது நடக்கலைன்னு மட்டும் அவர் வருத்தப்படல, அவருக்கே உள்ளார்ந்த ஒரு ஏக்கம் இருக்கு.
என்ன இப்படி ட்விஸ்ட் ஆகி போச்சு
சார். இது வரைக்கும் என் லைஃப்ல ஒரே ஒரு ரோஸ் தான் சார் வாங்கியிருக்கேன்.
என்னவா இருக்கும்?
எனக்கு என்னடா தெரியும்?
என்னோட கல்யாண நாள் February 15. ஏன்னா அரேஞ்ச் மேரேஜ், லவ் பண்ணி யாரும் இல்ல.
ஓ அப்படியா விஷயம்.
வாங்கிட்டு எவ்வளவு ரேட்டுன்னு கேட்டாங்க, வாங்கி அவங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதோட என் லைஃப்ல ரோஸே வாங்குனதில்லை இது வரைக்கும்.
வேலண்டைன்ஸ் என்னைக்கு பூ கொண்டாந்து கொடுக்கறப்ப அது விலை என்னன்னு ஒருத்தர் கேட்டா,
என் பையனுக்கு ஸ்வீட் வேணும், அது என்னவா வேணா இருக்கலாம். அப்பா சாக்லேட் வாங்கி கொடுத்துட்டாருன்னு வீட்டுக்கு வந்துருவான்.
சூப்பர்.
அவன் அவ கூட கடைக்கு போயிட்டு வரும்போது வேஃபல், டோனட்
கிடையாது. 5 ரூபா வாங்கினாலும் அதே தான் பண்ணுவாங்க.
இந்த அவமானம் உனக்கு தேவையா?
5 ரூபா சாக்லேட் வாங்குற, அதை போய் நீங்க ஏன் கேள்வி கேக்குறீங்க?
இல்ல சார், அதுவும் வேணான்னு நான் சொல்றேன். ஒரு விஷயம் பண்றேன், எனக்கு சாக்லேட் கிடைக்குதுன்றது வேற. நான் கடைக்கு போனாலே எனக்கு சாக்லேட் கிடைக்குன்றது அதுல எனக்கு உடன்பாடே இல்லை.
ஒன்னும் புரியலையே.
எனக்கு புரியல, ஏன் ஏதாவது பண்ணாதான் சாக்லேட்?
பயப்பிடிச்சிட்டான்.
நமக்கு அப்படிதான் சார் கிடைச்சது ஒரு சாக்லேட். நான் எனக்கு
அப்படிலாம் இல்லையே, மாமா சும்மா கடை கூட்டிட்டு போய் முட்டாய் வாங்கி கொடுப்பாரு.
உடனே போய் வாங்கி கொடுக்குற பதிலா ஓகே இந்த டாய்ஸ் எல்லாம் இறச்சி போட்டுக்கலாம், எடுத்து போய் அப்பா போய் வாங்கி தரேன்.
உங்கள்கிட்ட தான் பேசி வேஸ்ட், உங்களை தான் கடவுள் கூட காப்பாற்ற முடியாது.
இப்ப நீங்க சாக்லேட் கூடாது, பிள்ளை வந்து இனிப்பு சாப்பிட்டு பழகக்கூடாதுன்னா நீங்க கட் அண்ட் ரைட்டா ஸ்டாப் பண்ணிருப்பீங்க. அப்ப சாக்லேட் வாங்கி கொடுக்கறது உங்களுக்கு சிக்கல் இல்ல. உங்க அப்பா என்ன பண்ணாங்க?
பெட்ரோல் பங்க்ல பம்பாயா இருந்தாரு.
உங்க அப்பா நைட் வேலை முடிச்சிட்டு வரல, உங்களுக்கு ஏதாவது வாங்கிட்டு வருவாரா?
பரோட்டா வாங்கிட்டு வருவார்.
பரோட்டா வாங்கிட்டு வருவார். பரோட்டா விலை எவ்வளவு?
ஒரு 2 ரூபா 5 ரூபா.
ஏன்னா அப்பெல்லாம் பரோட்டா தான் நமக்கு ஸ்பெஷல் ஃபுட்.
கரெக்டா சொன்னீங்க.
அது எவ்வளவு ஃப்ரெஷ்ஷா இருக்கு இந்த பரோட்டா.
டேஸ்ட், பிளஸ் அப்பாவோட ஸ்மெல் எல்லாமே அந்த ஆமா சார், என்ன ஞாபகம்.
நல்லா இருக்குல்ல?
ரொம்ப கரெக்ட். கரெக்ட்.
ஒரு மணிக்கு கிடைக்கும். ஒரு மணி கிடைக்கும்.
உங்க முகமே இப்பதான் மலர்ச்சி ஆகுது சொல்லும் போது.
கரெக்டா சொல்றானே.
இந்த சாக்லேட்டை விட பரோட்டா சிக்கல். இப்போ அப்பா வாங்கிட்டு வந்த பரோட்டா மனசுல நிக்குதா இல்லையா? 32 வயது அப்பாவின் உழைப்பின் வாசம் உங்களுக்கு அப்படி நிக்குது மனசுல. பையனுக்கு 32 வயசாகிறப்ப அவனுக்கு என்ன வாசம் இருக்கும் உங்களை பற்றி?
பெருசா எதுவும் இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார்.
இத்தனை நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண எக்கு தப்ப திறந்துட்டீங்க சார்.
என்னைக்காவது உங்க அப்பா நீ இது பண்ணு அப்பதான் நைட் அப்பா உனக்கு ரொட்டி சால்னா வாங்கிட்டு வருவேன்னு சொல்லியிருக்காரா?
சொன்னதே இல்லை.
நீ என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
சொல்ல மாட்டாங்க. அப்படி சொன்னா உங்களுக்கு என்ன ஞாபகம் இருக்கும் தெரியுமா? நீங்க பண்ண வேலை தான் ஞாபகம். வாங்கி கொடுத்த ரொட்டி சால்னா ஞாபகம் இருக்காது.
பயப்பிடிச்சிட்டான்.
உங்க பிள்ளைக்கு உங்களை ஞாபகத்துல இருக்க நீங்க என்ன பண்ணுமோ பண்ணுங்க.
Yes sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.